அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவில் திரு திருவடி சூலத்தில் அமைந்திருக்கக்கூடிய தேவி கருமாரி அம்மனை பற்றி தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் தேவி கருமாரி அம்மனுக்கு நேராக இருக்கக்கூடிய வாறு வெங்கடேச பெருமாளினுடைய தல வரலாற்றை பார்க்க போகிறோம். நான் முன்னவே சொன்ன மாதிரி அம்பாளினுடைய கட்டளைப்படி இங்கே பெருமாளானவர் எழுந்தருளியிருக்கிறார். எப்படி ஏழு மலைக்கு மேலே திருப்பதியில் பெருமாள் அமைந்திருக்காரோ அதுபோல் இங்கே இந்த பெருமாளை சுற்றி ஏழு மலை அமைக்கப்பட்டு அங்கே நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறு திவ்ய தேசமானது பூலோகத்தில் இருக்குது. மீதி இரண்டும் வந்து மண்ணுலகத்தில் இல்லை, விண்ணுலகத்தில் இருக்குது. வைகுண்டம், சொர்க்கவாசல் இது ரெண்டும் வந்து மேலோகத்தில் இருக்குது. இந்த நூற்றி ஆறு தலத்தையும் வந்து இந்த ஒரே இடத்துல அமைச்சிருக்காங்க. இந்த தலங்கள் அமைவதற்கு காரணமாக இருந்த இந்த கோவிலை கட்டியவர் வந்து அவருடைய கனவுல திருப்பதிக்கு போய் தரிசனம் பண்ணு, உனக்கு அங்கே ஒரு அதிசயமானது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதன்படி அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய பாதம் காட்டுப்பகுதியில் இருக்குது. அங்கே போய் அந்த பாதத்தை தொட்டு வணங்கி அங்கே இருக்கக்கூடிய குளத்துல மூழ்கி எழுந்துக்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு சாலிகிராம கல்லானது கிடைக்குது. அப்போது பெருமாளே வந்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணதா நினச்சி அந்த சாலிகிராம கல்லை எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய வாறு வெங்கடேச பெருமாளுடைய பாதத்தில் வச்சு வணங்குறாங்க. அம்பாளானவள் கலியுகத்தில் சக்தியின் காலம் வரும், அந்த நேரத்தில் நான் விஸ்வரூப தரிசனம் எடுத்து வரக்கூடிய அந்த கோவிலில் நீங்கள் உங்களுடைய அவதாரங்களையும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் ஒரு சேர அமைத்து மக்களுக்கு அருள் புரிய வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறாங்க. அதன் காரணமாக இங்கே நூற்றி எட்டு திவ்ய தேசத்திற்கான அடிக்கலானது நாட்டப்பட்டது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுக்காக அஸ்திவாரம் எடுக்கிறாங்க. அப்படி அஸ்திவாரம் எடுக்கும் பொழுது ஃபுல்லாகவே வந்து திருமண் கட்டிகளாக வருதாம். திருமண் கட்டினா நாமக்கட்டி முழுவதுமாக இந்த மலைப்பகுதி நாமக்கட்டியால் ஆகியிருக்கு. அதை தான் இப்போ திருமாலானவர் எழுந்தருளி இருக்காரு. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஒவ்வொரு திருமேனியே செய்கிறாங்க. அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்தந்த இடத்துலையே போயிட்டு அந்தந்த தெய்வங்களுக்கான திருமேனியை உருவாக்குறாங்க. ஒவ்வொரு திருத்தலங்களையும் சென்று அதே போல் அந்த சாலிகிராம கல்லை வச்சு வணங்குறாங்க. அந்த திருத்தலத்தினுடைய தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வராங்க. அந்த தீர்த்தத்தோட அந்த கோவிலினுடைய மண்ணையும் எடுத்து வந்து அந்த ஒவ்வொரு திருமேனியையும் வச்சு கீழே அதுக்கு கீழே தரைப்பகுதியில் இந்த தீர்த்தத்தையும் அந்த மண்ணையும் வந்து வச்சு அதுக்கு மேலே அந்த திருமேனியை எழுப்பியிருக்காங்க.
அந்த ஒவ்வொரு கோ பெருமாளிடையும் அந்த சாலிகிராம கல்லையும் வந்து வச்சு வணங்குறாங்க. மீதி இருந்த அந்த தீர்த்தத்தெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சேர ஒரு இடத்துல போட்டு இப்போ அந்த இடத்துல ஒரு குளத்தை உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு தடைகள் வந்து நீங்குவதற்கான தலங்கள் இருக்குது. அப்படி எல்லா கோவில்லையும் போய் நம்ம என்னென்ன வந்து இப்போ ஒரு ஒரு கோயில் போனால் திருமண தடை நீங்கும், ஒரு கோவிலுக்கு போனால் முற்பிறவி பலன் கிடைக்கும், ஒரு கோவிலுக்கு போனால் வந்து பாவ பாவங்களை போக்கக்கூடியதாக இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதா இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு தலத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். எல்லா சிறப்பையும் ஒன்று சேர்ந்து இங்கே வச்சிருக்கிறதுனால நீங்கள் எல்லா கோவிலுக்கும் போக முடியாதவர்கள் இந்த ஒரு கோவிலில் வந்து எல்லா பெருமாளையும் வணங்கும் பொழுது நமக்கு தேவையானவை எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கும். பெருமாளுக்கு எவ்வளோ கோவில் இருக்குது. திவ்ய தேசம் அப்படின்னு அழைக்கப்படுவதற்கு காரணம் பன்னிரெண்டு ஆழ்வார்கள் அவர்களுடைய பாதங்களை பதித்த இடமாகவும் அவர்கள் பாடிய பாடல்கள் பாடிய தலமாக இருப்பதை தான் நம்ம திவ்ய தேசம்னு அழைக்கிறோம். அப்படி புராண கதைகளையும் அந்த ஆழ்வார்கள் வைத்துவிட்டு போன வரலாற்றும் நிறைந்த கோவில்களினுடைய சக்தி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக இந்த கோவிலில் வச்சு வணங்கியிருக்காங்க. அதுதான் இந்த கோவிலினுடைய சிறப்பு. அதே போல் இந்த கோவிலில் பதினெட்டு அடியில் பச்சி ஆழ்வாருடைய சன்னதி இருக்குது. இருபத்தி ஓரு அடியில் சிறிய திருவடியான ஆஞ்சநேயருடைய கோவில் இருக்குது. சுற்றி ஏழு மலை போல் அமைக்கப்பட்டு அதில் நூற்றி ஆறு திவ்ய தேசங்களும் பார்க்கலாம். பார்த்துட்டு மேலே படி ஏறி போய் திருப்பதி பெருமாள், அதாவது வாரு வெங்கடேச பெருமாளை தரிசனம் பண்ணுற மாதிரி அமைச்சிருக்காங்க. இவ்வளவு நெருக்கமாக இவ்வளவு அழகாக பெருமாளை நீங்கள் திருப்பதியில் கூட போய் பார்க்க முடியாது. அவ்வளவு பொறுமையாக இங்கே நம்மளை போய் தரிசனம் பண்ண முடியும்.
मनमोहन कान्हा विनती करो दिन रैन मनमोहन।
திருப்பதிக்கு போய் பெருமாளை வணங்க முடியாதவர்கள் இருப்பார்கள். அவர்களும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் போய் பார்க்க முடியாதவர்களும் இருப்போம். அது மாதிரி இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா ஒரு சேர எல்லா பெருமாளையும் பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.